அதாவது கள்ள உறவுகளில், கள்ள தொடர்புகளில் ஆர்வமாக ஒருவர் ஈடுபட்டால் அவரது உடலில் நோய் வரும். கள்ள தொடர்பு அது வந்து ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு கள்ள தொடர்பு அடிக்கடி வச்சுருக்காங்க, யாருக்கிட்டேயோ ஒரு கள்ள தொடர்பு வச்சுருக்காங்க, அல்லது கள்ள தொடர்புகளில் ஆர்வம் அதிகரிக்குது அவங்களுக்கு, அவங்களுடைய அவங்க நம்பிக்கைக்குரியவராக இல்லை அப்படின்னா அவங்களுக்கு நோய் வரும். நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறாங்க, கள்ள தொடர்பில் ஈடுபட்டாக்கா அது அவங்ககிட்ட எப்போவாவது ஒரு வாட்டி, வருஷத்தில் ஒரு வாட்டி அந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல. ஆனால் அது அவங்களுடைய வாழ்க்கை முழுதுமே அவங்க அப்படி தான் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக நோய் வரும். ஏன்னா கள்ள தொடர்பு என்பது ஆபத்தானது. திருமண உறவு என்பது அதில் பாதுகாப்பானது. அதில் யாரும் எந்த பயமும் இல்லாமல் நீங்கள் உடல் உறவு வச்சுக்கலாம். ஒரு கணவன் மனைவியும் ஓ எந்த வித பயமும் தேவையில்ல, தைரியமாக உடல் உறவு வச்சுக்கலாம். எல்லாருமே அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க. அவங்க கணவன் மனைவி அவங்கள தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்களுக்கு பாதுகாப்பு தான் கொடுப்பாங்க. அந்த உறவுக்கு, ஒரு கணவன் மனைவி உறவுக்கு மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக நிற்பார்கள். ஆனால் கள்ள தொடர்புக்கு யாருமே பாதுகாப்பாக இருக்க மாட்டாங்க. எல்லாருமே மற்றவங்கள்ட்ட போட்டு கொடுத்துருவாங்க. ஒரு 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 பெண் வந்து ஒரு ஆணோட கள்ள தொடர்பில் இருக்கிறா அப்படின்னா அந்த ஆணின் மனைவி அவளை சும்மா விட மாட்டா. தெரிஞ்சு போச்சுன்னா அந்த மனைவி அவளை வந்து சும்மா விட மாட்டா. அது மாதிரி ஒரு ஆண் வந்து இன்னொரு பெண்ணோட கள்ள தொடர்பு வச்சுருக்கான்னா அந்த பெண்ணின் அந்த பெண்ணிற்கு கணவன் இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. அந்த கணவனுக்கு தெரிஞ்சால் இவனை சும்மா விட மாட்டான். அப்போது நீ கள்ள தொடர்பு வைக்கும்போது பயந்துக்கிட்டே வைக்கப்பீங்க. ஒரு வன்முறை பயம் இருக்கும். நம்ம வந்து யார் கண்ணிலையாவது மாட்டிக்கிட்டா மற்றவங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா நம்மளை உண்டு இல்லைன்னு விட மாட்டாங்க, அடிப்பாங்க, அவமானப்படுத்துவாங்க அப்படிங்கிற அந்த இது இருக்குல்ல, ஒரு பயம். அது ஒரு பயத்தை உண்டு பண்ணும். வன்முறை பயம். வன்முறை பயம்தான் நோய்களுக்கே காரணம். வன்முறை பயம்தான் நோய்கள் உருவாக காரணம். அதனால் நாம் ஏன் அப்போ தைரியமாக உடலுறவு வச்சுக்கிறது எங்கே? திருமண உறவில். திருமணம் பண்ணிக்கிட்டாக்கா தைரியமாக உடலுறவு வச்சுக்கலாம், யாரும் உங்களை எதுவும் பண்ண மாட்டாங்க. ஆனால் கள்ள தொடர்பு வச்சுக்கிட்டாக்கா யார் கண்ணிலையாவது மாட்டிக்கிட்டு மற்றவங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா அது அதில் நிறைய ஆபத்து இருக்குது. ஒரு கள்ள தொடர்பு வைக்கும்போது ஒரு பெண்ணின் ஒரு பெண் வந்து கள்ள தொடர்பு வைக்கிறான்னா அந்த பெண்ணின் கணவன் வந்து கணவனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சுன்னா அந்த பெண்ணையும் சும்மா விட மாட்டான், அந்த பெண்ணோடு தொடர்புடைய அந்த ஆணையும் சும்மா விட மாட்டான். அதனால் ஆபத்து ஏற்படும். இந்த வன்முறை பயம் இருக்குல்ல, இது கள்ள தொடர்பில் ஈடுபடுகிறவர்களுக்கு ஏற்படும். இந்த வன்முறை பயம் நோய்களுக்கு வழிவகுக்கும். அந்த நேரத்தில் பயந்து பயந்துக்கிட்டே ஏன் அந்த மாதிரி மற்ற அது ஒரு கோழைத்தனம் தானே. மற்றவங்களுக்கு பயப்படுறதுங்கிறது ஒரு கோழைத்தனம்னு ஒன்று, ஒரு திருட்டுத்தனமான மனநிலை. திருடர்கள் தான் அது மாதிரி பயப்படுவாங்க. அது மாதிரி திருடர்களுக்கும் நோய்கள் வரும். மற்றவங்களுக்கு பயந்துக்கிட்டே இருப்பாங்க. வன்முறை பயம். மாட்டினா அவ்வளோதான், மக்கள்கிட்ட மாட்டினா அடிப்பாங்க.
போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவாங்க. இப்போ போலீஸ் அடிப்பாங்க, ஜெயிலில் போடுவாங்க, அவமானம் வேறு. இந்த இந்த பயம்லாம் இந்த பயம் இருக்குல்ல, இது வந்து ஒருத்தர் நேர்மையாக வசிப்பவருக்கு, நேர்மையாக வாழ்கிறவருக்கு இருக்காது. அப்போ இது மாதிரி திருடுகிறவர்கள், திருட்டுத்தனமாக உடலுறவு வைத்துக் கொள்கிறவர்கள், இது கள்ள தொடர்பு கூட, ஆண் பெண் பாலியல் உறவில் கள்ள தொடர்பு கூட ஒரு திருட்டு தான். இன்னொருவருக்கு சொந்தமான ஒரு ஒரு மனைவியை இவன் திருடுகிறான், திருடி அவளுடன் உறவு வைத்துக் கொள்கிறான். அது மாதிரி இன்னொரு இன்னொரு மனைவிக்கு, இன்னொரு பெண்ணுக்கு சொந்தமான கணவனை ஒரு பெண் வந்து க திருடி கொண்டு கள்ள உடர்வு கள்ள தொடர்பு வைத்துக் கொள்கிறார். இதுவும் ஒரு திருட்டு தான். திருடர்களுக்கு எப்படி ஒரு பயம் இருக்குமோ, பயந்துக்கிட்டே திருடுவாங்களோ, அதே மாதிரி கள்ள தொடர்பில் ஈடுபடுகிறவர்களுக்கும் ஒரு பயத்தோடு தான் ஈடுபடுவாங்க. அதனால் எந்த ஒரு காரணத்திற்காகவும் நாம் மற்றவங்களுக்கு இந்த மாதிரி பயப்படுறோம்னு வச்சுக்கோங்க, எல்லாத்துக்குமே பார்த்து பயப்படுவோம். கள்ள தொடர்பில் ஈடுபடுகிறவர்கள், ஒரு திருடன் வந்து யாரை எல்லாத்தையும் பார்த்து பயப்படுவான். யார் யார் பார்த்தாலும் நம்மளை மாட்டி விட்ருவாங்க, க பிடிச்சி கொடுத்துருவாங்க போலீஸ்க்கு அப்படின்னு நினைப்பான். அது மாதிரி கள்ள தொடர்பில் ஈடுபடுகிறவர்கள் கூட அவங்களுக்கு யாரை பார்த்தாலும் பயமாக இருக்கும். யார் பார்த்தாலும் நம்மளை மாட்டி விட்ருவாங்க, எல்லாத்தையும் கூட்டி நம்மளை கட்டி வச்சு அடிக்க அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு பயம் இருக்குல்ல, அதுதான் நோய்களுக்கு காரணம். அந்த பயம்தான் நோய்களுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த வன்முறை பயம்தான் காரணம். குற்றம் பண்ணும்போது, குற்றம் செய்யும்போது நமக்கு ஒரு பயம் வருதுல்ல. ஒருத்தன் வந்து ஊழல் வாங்குறான், ஊழல் செய்கிறான் அப்படின்னா அவனுக்கு ஒரு பயம் இருக்கும். அது மாதிரி லஞ்சம் வாங்கும்போது ஒரு பயம் இருக்கும், மாட்டிக்குவோமோ, இது தெரிஞ்சிருமோ, ஆ தெரியாது, இதெல்லாம் தெரியாது அப்படின்னு நம்ம சமாதானம் சொல்லிக்கலாம். ஆனால் ஒரு பயம் இருக்கும்ல, இனிமேல் மாட்ட மாட்டோம், நம்ம பண்ண அந்த ஊழல் லஞ்சம் வாங்கின லஞ்சம் அதற்காக நாம் இனிமேல் மாட்ட மாட்டோம் அப்படின்ட்டு ஒரு கொஞ்ச காலம் கழித்து அவருக்கு ஒரு நம்பிக்கை வரும்போது தைரியம் வரும். அந்த மாதிரி. ஆனால் வந்து எப்போவுமே லஞ்சம் வாங்குறவர்களுக்கு, ஊழல் பண்ணுறவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். அந்த பயம்தான் கோழைத்தனம். அந்த கோழைத்தனம் தான் நோய்களுக்கு காரணம். கோழைத்தனம் தான் நோய்களுக்கு காரணம். அந்த பயத்தை உள்ளே விடக்கூடாது, நம்ம உடம்புக்குள்ளே உள்ளே விடக்கூடாது. இப்போ ஒரு லஞ்சம் வாங்கும்போது, ஊழல் பண்ணும்போது நமக்கு வந்து இந்த சட்டத்தை பற்றின ஒரு பயம் இருக்குது பார்த்தீங்களா? நம்ம மாட்டினா அவ்வளோதான், சிறையில் போட்டுருவாங்க அந்த அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது இல்லை. அந்த பயம்தான் நமக்கு நோயாக மாறுது. அந்த பயம் அதுதான் கோழைத்தனம். மற்றவங்கள பார்த்து நம்ம பயப்படுறோம், நம்ம கோழை ஆகிடுறோம். இப்போ ஆனால் ஒரு நேர்மையாக இருக்கிறவர் தைரியமாக இருப்பார், அவருக்குள்ளே அந்த பயம் வரவே வராது. அந்த பயத்தை நமது உடலுக்குள்ளே அனுமதிக்கக்கூடாது. நம்ம பயப்படுறோம், ஒரு திருடன் பயந்துக்கிட்டே திருடுவான், யார்கிட்டையும் மாட்டிடக்கூடாது அப்படின்ட்டு. அந்த பயத்தை நம்ம உடம்புக்குள்ளே அனுமதிக்கக்கூடாது. அப்படின்னா அந்த திருட்டை செய்யக்கூடாது. திருடிக்கிட்டே நான் தைரியமாக திருடுவேன்னு யாரும் சொல்ல முடியாது. அதனால் வந்து எல்லோரும் பயந்துக்கிட்டு தான் திருடுவாங்க, பயந்துக்கிட்டு தான் குற்றங்கள் செய்வாங்க. குற்றங்கள் செய்யும்போது பயப்படுறாங்க பார்த்தீங்களா? அந்த குற்றங்கள் செய்யும்போது ஒரு கோழைத்தனம், ஒரு பயந்தாங்குழித்தனம் என்பது நமது உடலுக்குள் புகுந்து விடுகிறது. அந்த பயங்கா பயந்தாங்குழித்தனம் தான் நம்ம உடலில் நோயாக மாறுகிறது. அது அடிக்கடி குற்றம் செய்யும்போது அதுவே நோயாக மாறும்.
நமது கவனமெல்லாம் வெளியில் போயிடும், நம்ம உடம்பை கவனிக்க முடியாது. ஒரு பயம் வருது, ஒரு திருடர்கள் திருடுறான் அப்படிங்கும்போது அவன் பயந்து பயந்து திருடுறான்ல, அவன் கவனம் எல்லாம் வெளியில் தான் இருக்கும். யாராவது நம்மளை பார்ப்பாங்களா, அவன் உடம்பு மேலே இருக்காது. அப்போ அவன் உடம்பை அவன் மறந்துடுறான், உடம்பை அவன் நினச்சி பார்க்க முடியல. அதனால் நோய் வந்துடும். உடம்பு வந்து ஒரு பாதுகாப்பற்றதாக மாறிவிடும். நமது உடம்பை நாம் கவனிச்சிக்கிட்டே இருக்கணும். குற்றங்கள் செய்பவர்கள் எப்போதுமே வெளியில் தான் பார்ப்பாங்க, யாராவது நம்மளை பார்க்குறாங்களா அப்படின்ட்டு. அப்புறம் அப்படி இருக்கும்போது அவங்க உடம்பை அவங்க கவனிக்க முடியாது. அதனால் நோய்கள் வந்து அவங்க உடம்புல வந்துடும். ஒரு குற்றங்கள் செய்யும்போது ஒரு பயம் வருதுல்ல, அது வெளியிலேருந்து தான் வருது, உள்ளுக்குள்ளே இல்லை. குற்றங்கள் செய்வதனால் வெளியிலிருந்து வருகிறது உடம்புக்குள். அந்த மாதிரி உடம்புக்குள் அது போகும்போது அது நோயாக மாறுகிறது. அது அடிக்கடி போகும்போது, அடிக்கடி குற்றங்கள் செய்வதே வாழ்க்கையாகும்போது அது நோயாக, அந்த பயம் பயம் வந்து நோயாக மாறுது. அந்த பயம் வந்து என்ன பண்ணுதுன்னா உடம்பை ஒழுங்காக வேலை செய்ய விடாது, உடல் உள்ளுறுப்புகளை ஒழுங்காக வேலை செய்ய விடாது. உணவு உணவு செரிமானம் என்பது சிறப்பாக நடக்காது. மலச்சிக்கல் ஏற்படும். தவறான உடலுறவில் ஈடுபடுகிறவர்களுக்கு மலச்சிக்கல் ஏற்படும். உணவு செரிமானம் சிறப்பாக நடைபெறாது. ஏன்னா அவங்க ஒரு பயந்துக்கிட்டே வாழ்ந்துட்டு இருக்கனால அந்த மாதிரி பிரச்சனைலாம், உடம்பு ஒழுங்காக வேலை செய்யாது. இதயம் வந்து ஏற்குமாறாக துடிக்கும், ஒழுங்கு அதாவது ஆரோக்கியமாக துடிக்காது, அது பயந்துக்கிட்டே துடிக்கும். பயந்துக்கிட்டே துடிக்கும்போது அது ஒழுங்காக வேலை செய்யாது. நீங்கள் பயந்துக்கிட்டே எழுதுறீங்க அப்படின்னா கரெக்டாக எழுதுவீங்களா? ஒரு மரண பயம், யாராவது நம்மளை பார்த்தா பிடிச்சிருவாங்களா, அடிச்சு விடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு வேலை செஞ்சீங்கன்னா உங்கள் கைகள் ஒழுங்காக வேலை செய்யுமா? உங்கள் கண்கள் கண்கள் வந்து ஒரு இயற்கைக்கு முரணாக அசைய ஆரம்பிக்கும். இயற்கை உங்கள் திருட்டு பார்வை பார்க்குறான் அப்படி சொல்லுவாங்களே, மொழியே சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி உடல் உள்ளுறுப்புகள் அனைத்துமே ஒரு வன்முறை பயத்தில் அது இயற்கைக்கு முரணாக இயங்க ஆரம்பித்து விடும். கண்கள் எப்படி வித்தியாசமாக இருக்கும், கண்ணை பார்த்தாலே இவன் திருடன், பேச்சு பொய்ய வேறு மாதிரி இருக்கும், பேச்சு வேறு மாதிரி இருக்கும், கண்கள் வேறு மாதிரி இருக்கும், உடல் மொழியே வேறு மாதிரி இருக்கும், உடல் உடல் இயங்குகிற உடல் உறுப்புகள் இயங்குகிற அந்த அசைவுகளே வேறு மாதிரி இருக்கும். அது மாதிரி உடல் உள்ளுறுப்புகள் அதன் இயக்கமும் வேறு மாதிரியாக ஆகிவிடும். இதுதான் அந்த உடல் உடல் உள்ளுறுப்புகளில் குழப்பத்தை ஏற்படுத்தும். குழம்பிடும், எப்படி செயல்படணும், ஏன் இவன் எப்படி பயப்படுறான், இவனை இவன் பயப்படுறதுனால கைகள்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும், உடம்பே ஒழுங்காக வேலை செய்யாது. அதுதான் அந்த உடல் உறுப்புகளுக்கே எப்படி வேலை செய்யணும், நிதானமாக எப்படி வேலை செய்யணுங்கிறது அதில் குழப்பம் ஏற்பட்டுரும். அதுதான் நோயாக மாறுகிறது. அதனால் நீங்கள் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா கள்ள உறவுகளில் அதிக ஆர்வம் காட்டக்கூடாது. ஆர்வம் வந்து அப்போ கள்ள உறவுகளில் உங்களுக்கு ஆர்வமும் மோகமும் ஏற்படவே கூடாது. அப்படின்னா நீங்கள் ஒரு நீங்கள் உங்கள் மனைவிக்கு அல்லது கணவனுக்கோ உண்மையாக இருக்கணும் அப்படின்னா அது எளிதாக உண்மையாக இருக்கணும். உண்மையாக இருப்பது உங்களுக்கு எளிதாக இருக்கணும். அதுக்காக கஷ்டப்பட்டு உண்மையாக இருக்காதீங்க. உங்கள் மனைவிக்கோ உங்கள் கணவனுக்கோ நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு உண்மையாக இருக்காதீங்க.
எப்போ அது வந்து உண்மையாக இருந்தாலும் நீங்கள் எளிதாக உண்மையாக இருக்க வேண்டும். உங்களுக்கு உண்மையாக இருப்பது மிகவும் ஆர்வமாக இருக்க வேண்டும். அது உங்களுக்கு எளிதாக இருக்க வேண்டும். எனது கணவனுக்காக நான் உண்மையாக இருப்பது என்பது எனக்கு எளிது, மிக மிக எளிது. எனது மனைவிக்காக நான் உண்மையாக இருப்பது என்பது எனக்கு மிக மிக எளிது அப்படின்னு நீங்கள் நீங்கள் உணரணும். அப்படின்னா நீங்கள் கட்டிக்கிற ஒரு கணவன் ரொம்ப பிடிச்சவனாக இருக்கணும். அப்போ தான் அவனுக்கு நீங்கள் உண்மையாக இருக்க முடியும். உண்மையாக இருக்கிறது உண்மையாக இருக்கும். இல்லைன்னா பொய்யா தான் நீங்கள் உண்மையாக இருப்பீங்க. உங்களுக்கு அதே மாதிரி ஒரு ஆண்கள் வந்து நீங்கள் கல்யாணம் கட்டிக்க போகிறீங்க, அந்த ம மனைவி வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கணும். அப்போ தான் நீங்கள் அவங்களுக்கு வந்து உண்மையாக இருப்பீங்க. உண்மையாக இருப்பது உங்களுக்கு எளிதாக இருக்கும். கஷ்டப்பட்டு உண்மையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது என்னென்னா வெறும் அழகு மட்டும் கிடையாது, திறமை, அதே மாதிரி ஒரே மாதிரியான கல்வி தகுதி, தொழில் திறமை, அப்புறம் அழகு, அப்புறம் ஒரே கொள்கை, கொள்கை பற்று இருக்கணும். கொள்கை ஒரே மாதிரி இருக்கணும். கணவனுக்கு வந்து இப்போது ஒரு ஒரு ஒருத்தர் இந்து மதத்தில் இருக்க, இந்து மதம் ஒரு மனைவி ஒரு மனைவி வந்து இந்து மதத்தில் நம்பிக்கையோடு இருக்கார். ஆனால் கணவனுக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லை, இந்து மத கடவுள் மீதே நம்பிக்கை இல்லை அப்படின்னா அப்போ ரெண்டு பேருக்கும் முரண்படும், இந்த கருத்து முரண்பாடு ஏற்படும். அப்போது அதுவே வந்து அவங்களுக்கு பிடித்தம் குறைஞ்சி போயிடும். ஒரே கருத்துடையவர்கள் தான் நண்பர்களாக இருக்க முடியும், ஒரே கருத்துடையவர்கள் தான் தோழிகளாக இருக்க முடியும். அதே மாதிரி தான் கணவன் மனைவி, நல்ல கணவன் மனைவி என்பவர்கள் ஒரே கருத்துடையவர்களாக இருக்க வேண்டும். இதெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் இருந்துக்கிட்டாக்கா நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும். ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும், உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், நல்ல பண்பு இருக்கணும், தொழில் திறமை இருக்க வேண்டும், கொள்கைகளில் உடன்பாடு இருக்க வேண்டும், முரண்பட்ட கொள்கைகள் இருக்கக்கூடாது. இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களா இருப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கு உண்மையாக இருக்கிறது உங்களுக்கு எளிதாக இருக்கும். பிடிச்சிருக்கு பிடிக்கலைங்கிறது இயற்கையான விஷயம். ஒருத்தர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அது இயற்கையான விஷயம். ஒருத்தருக்கு உங்களுக்கு ஒருத்தரை உங்களுக்கு பிடிக்கலைன்னா அது இய அதுவும் இயற்கையான விஷயந்தான். அதை நீங்கள் மாற்றவே முடியாது. போக போக எல்லாம் சரியாயிடும். இன்றைக்கி பிடிக்கலன்னா நாளைக்கும் பிடிக்காது தான், என்றைக்குமே பிடிக்காது. அது மாதிரி பிடிச்சிரு பிடிக்கலை அப்படின்னு இன்றைக்கி பிடிச்சிருக்கோம்னா என்றைக்குமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அதனால் பிடிச்சிருக்கு பிடிக்கலைங்கிறத நீங்கள் மாற்ற முடியும்னு நினைக்காதீங்க. நான் மாற்றிடுவேன், இப்போ பிடிக்கலனாலும் பரவாயில்ல, அப்புறமா நான் மாற்றிக்குவேன், மாற்றி எனக்கு அவரை பிடிக்கிற மாதிரி நானே என்னை மாற்றிப்பேன், இந்த மாதிரி வச்சுக்காதீங்க. பிடிக்கலைன்னா அது பிடிக்கலை தான், அது இயற்கையான விஷயம், அதை மாற்ற முடியாது. நம்ம முகத்தை எப்படி மாற்ற முடியாதோ அதே மாதிரி தான் நம்ம நம்மளை நாம் நான் என்பது யார், நீங்கங்கிறது யார், அதை எப்படி மாற்ற முடியாதோ அதே மாதிரி தான் உங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலைங்கிறத என்றைக்குமே மாற்ற முடியாது. அதனால் நோய் வருவதற்கு காரணமானது எதுனா சுய இன்பம் செய்வது, அப்புறம் விபச்சாரத்தில் மோகம், அப்புறம் வந்து கள்ள தொடர்புகள், இதில் வந்து தீவிரமாக ஈடுபடுவது, இதெல்லாம் நோய் வருவதற்கான காரணங்கள். இதெல்லாம் நோய்களை வரவழைத்து விடும். அதனால் வந்து இந்த சுய இன்பம் செய்வது, முறைகேடான வழிகளில் பாலியல் இன்பங்களை தேடுவது, அது வந்து நோய்களை வரவழைத்து விடும். கண்டிப்பாக ஆரோக்கியமாக வாழணுன்னா நீங்கள் திருமணம் பண்ணிக்கிட்டு வாழணும். திருமணம் பண்ணிக்கிட்டு தான் முறைப்படி கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து அந்த பாலியல் உறவு உட காம உணர்ச்சியை அனுபவிக்க வேண்டும். அந்த காம உணர்ச்சியை அனுபவிக்கிறதுக்கு முறை தவறிய வழிகளில் நீங்கள் போனீங்கன்னாக்கா உங்களுக்கு நோய் வரும். நீங்கள் சுய இன்பம் செய்து காம உணர்ச்சியை அனுபவிக்கிறீர்கள் வச்சுக்கோங்க, ஒன்று. ரெண்டாவது, கள்ள தொடர்பின் மூலமாக காம உணர்ச்சியை அனுபவிக்கிறீர்கள், அது உங்களுக்கு ஒரு வழக்கமாக இருக்குது அப்படின்னா ரெண்டு. அப்புறம் வந்து விபச்சாரத்தின் மூலம் உங்கள் காம உணர்ச்சியை பூர்த்தி செய்து கொள்கிறீர்கள், உங்கள் காம உணர்ச்சியின் வடிகால்களாக விபச்சாரத்தை நம்புகிறீர்கள் அப்படின்னா அது மூணு. இந்த மூணையும் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நோய் வரும். இது வந்து மன அமைதிக்கு உகந்ததல்ல. இது மன அமை மனதில் அமைதியை ஏற்படுத்தவே ஏற்படுத்தாது. ஆதலால் திருமண உறவு அதனால தான் கண்டிப்பாக காதல் உறவையும் நீங்கள் பதிவு செய்யணும். ஏன்னா இன்றைக்கி காதலர்களே திருட்டுத்தனமாக காதலிக்கிறாங்க. ஏன்னா பெற்றவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க வெட்டுவாங்களோ, குத்துவாங்களோ, அடிப்பாங்களோ, திட்டுவாங்களோ அப்படிங்கிற பயம் பிள்ளைகளுக்கு இருக்குது. அந்த பயம்தான் நோய்களை உருவாக்கும். பயந்துக்கிட்டே ஒரு குற்றவாளிகளைப் போல், ஒரு திருடர்களைப் போல் காதல் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது பெற்றவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, அண்ணனுக்கு தெரிஞ்சதுன்னா, எங்கள் அக்காவுக்கு தெரிஞ்சதுன்னா, எங்கள் தம்பிக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சது, எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், விடவே மாட்டார், கண்டம் துண்டமாக வெட்டி போட்டுருவார் அப்படின்னு சொல்லிட்டு கௌரவ கொலையெல்லாம் நடக்குது பாருங்கள். அப்போது அப்போது அந்த காதலர்கள் இன்றைக்கி நிறைய பேர் காதலிக்கிறாங்க. ஆனால் எல்லோரும் வீட்டுக்கு தெரிஞ்சிருமோன்னு பயந்து பயந்து காதலிக்கிறாங்க. தெரிஞ்சதுன்னா அப்படி தான், இப்போ அவ்வளோதான், நீ படிக்கவும் தேவையில்ல ஒன்றும் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு பொம்பளை பிள்ளைங்களை நிறுத்திடுவாங்க. படிப்பை விட்டு நிறைய பேர் நிறுத்திடுவாங்க. அந்த அளவுக்கு அப்போ பயந்துக்கிட்டே காதலிக்கிறாங்க, ரகசியமாக காதலிக்கிறாங்க, தெரிஞ்சிடக்கூடாதுன்னு பயந்துக்கிட்டே காதலி. இந்த பயமே நோய்களை உருவாக்கிவிடும். அப்போ கல்யாணம் பண்ணும்போது யாரையா கூட்டிகிட்டு, அப்புறம் கல்யாணம் பண்ணுறவங்கள கூட்டிகிட்டு வெளியூருக்கு ஓடிடுவாங்க. வெளியூருக்கு போனாலும் அவங்களுக்கு தொல்லை வரும், போலீஸ் தேடும் அல்லது வந்து ஆளை விட்டு தேடுவாங்க. இப்படி நிறைய சம்பவங்கள், நிறைய அச்சுறுத்தல்கள் இருக்குது. அப்போது இந்த காதல் உறவே இங்கு கா நீங்கள் காதலிச்சாலே உங்களுக்கு நோய்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ காதல் உறவுக்கு நீங்கள் ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும். காதல் உறவுக்கு ஒரு பாதுகாப்பு, காதல் உறவை பதிவு செய்ய வேண்டும். ப திருமண உறவை எப்படி பதிவு செய்கிறார்களோ அதுபோன்று காதல் உறவையும் பதிவு செய்ய வேண்டும். திருமணமான கணவன் மனைவிக்கு இந்த சமூகத்தில் மக்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்கிறதோ அதுபோன்று காதலர்களுக்கும் பாதுகாப்பு வேண்டும். காதல் உறவை பதிவு செய்து காதலிக்கின்ற அந்த காதலர்களுக்கும் இந்த மக்கள் வாழ்க்கை மனித வாழ்க்கை முறையில் ஒரு பாதுகாப்பு இருக்கணும். அவங்கள யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
அந்த மாதிரி இருக்கணும். பயந்து பயந்து நீங்கள் எதை பண்ணியிருந்தாலும் மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருமோ. அது மாதிரி நேர்மையற்ற வழி. இப்போ நீங்கள் பிட் அடிக்கிறீங்க, பரீட்சையில் பிட் அடிக்கிறீங்க, யாராவது பிட் அடிக்கிறாங்க பசங்க, யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் பிட் அடிக்கிறாங்க, அப்படி தானே? அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நோய் வரும். ஏன்னா பயப்படுறாங்கல்ல, வெளியே ஒரு ஒரு கோழைத்தனம் என்பது அவங்க உடம்புக்குள்ளே வந்துடுது, ஒரு பயம் என்பது அவங்க உடம்புக்குள்ளே போயிடுது. அந்த பயம் வந்து உடல் உள்ளுறுப்புகளை பயமுறுத்துகிறது. அந்த உடல் உள்ளுறுப்புகளின் செயல்பாட்டில் பயத்தை ஏற்படுத்துகிறது, குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. அதுதான் நோயாக மாறுகிறது. அதனால் தப்பு பண்ணிங்கன்னா, அதாவது நேர்மை இல்லாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நோய் வரும். அப்போ தைரியமாக இருக்கணும் அப்படின்னா நேர்மையாக இருக்கணும். தப்பு பண்ணிவிட்டு தைரியமாக இருக்கக்கூடாது, இருக்க முடியாது. அதனால் நீங்கள் வந்து தேர்வு படிப்பதில் நேர்மையாக இருக்கணும், கல்வி கற்பதில் நேர்மையாக இருக்கணும். பிட் அடிக்கக்கூடாது, காப்பி அடிக்கக்கூடாது, மற்றவங்கள பார்த்து எழுதக்கூடாது. இதெல்லாம் பண்ணும்போது, மற்றவங்கள பார்த்து எழுதும்போது, பிட் அடிக்கும்போது, காப்பி அடிக்கும்போது அப்போ ஒரு பயம் வருது பார்த்தீங்களா? வாத்தியாருக்கு தெரிஞ்சிருமோ, பேப்பரை பிடிங்கிருவாரோ, வீட்டுக்கு தெரிஞ்சிருமோ, இந்த பயம் இருக்குல்ல, இதுதான் வந்து இந்த பயம் வந்து உங்களுக்கு வரும்போது உங்கள் உடம்பு உள்ளுறுப்பு எல்லாமே பயப்படுது. இதயம் பயப்படுது, கல்லீரல் பய பய கல்லீரலும் பயப்படுது, கணையமும் பயப்படுது, இரைப்பையும் பயப்படுகிறது, மலக்குடலும் பயப்படுகிறது, ஒரு நாடி நரம்பு ரத்தம் எல்லாமே பயப்படுது. உடம்பே நடுங்குது, உடம்பே ஒழுங்கு இல்லாமல் வேலை செய்யும், ஒழுங்காக வேலை செய்யாது. அதனால் வந்து நேர்மையாக இருக்க பழகணும். நேர்மையாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் தைரியமாக இருக்க முடியும். உங்கள் உள்ளுறுப்புகள் தைரியமாக இருக்கும், உங்கள் இதயம் தைரியமாக இருக்கும், உங்கள் நாடி நரம்பு எல்லாமே தைரியமாக இருக்கும், உங்கள் உடம்புல உள்ள ஒவ்வொரு செல்களும் தைரியமாக இருக்கும். தைரியமாக இருந்தால் தான் தைரியமானவங்ககிட்ட நோய்கள் வராது. பயந்தாங்கொல்லிகளிடம்தான் நோய்கள் வரும். நேர்மையற்றவர்கள், கட்டுப்பாடு இல்லாதவர்கள், பண விஷயத்தில் நேர்மை இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நோய் வரும். ஏன்னா அவங்கெல்லாம் கோழைகள், எப்பவும் பயந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. லஞ்சம் வாங்குறவங்க, ஊழல் பண்ணுறவங்க, ஏமாத்துறவங்க, கமிஷன் எடுக்கிறவங்க, கமிஷன் அடிக்கிறவங்க, இவங்கெல்லாம் பயந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து மரியாதையும் இருக்காது, இவங்களுக்கு ஒரு புகழ் என்பதே இருக்காது. இவர்கள் அதை தனக்கு வேண்டாம், எனக்கு பணம் மட்டும் போதும் என்று பணத்தை குறுக்கோடிகள் சம்பாதிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பார்கள். அதனால் இது போன்ற ஒரு கோழைத்தனமான, கொள்கை இல்லாத, நேர்மை இல்லாத, கட்டுப்பாடு இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அதுவும் உடம்புல நோயை வரவழைத்து விடும். தப்பு செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நோய் வரும் அப்படின்னா அந்த நோய்கள் தான் தண்டனைகள். இயற்கையே கொடுக்குற தண்டனை எதுனா, தப்பு செய்கிறவங்கள தப்பு செய்கிறவங்கள கண்டிப்பாக நோய்கள் வரும். தப்பு செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நோய் வரும். தப்புன்னா என்ன? குற்றங்கள் செய்பவர்களுக்கு தப்பு தப்புங்கிற தவறு, சரி தவறு என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. ஆனால் குற்றம் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்டதல்ல. குற்றம் செய்தால், தவறு செய்யும்போது ஒரு பயம் வரும். அந்த பயத்தோட குற்றம் செய்யும்போது ஒரு பயம் வருது பாருங்க, அதுதான் பெரிய, அதுதான் நோய்களுக்கு காரணம். நீங்கள் தவறு செய்யும்போது தவறு தெரியாமல் நடக்கும்.
தெரியாமல் நடக்கும், இல்லை தெரிஞ்ச கூட நடந்தால் கூட தவறு செய்யும்போது ஏற்படுகிற பயம் இருக்குல்ல, அது மென்மையானது. ஆனால் குற்றங்கள் செய்யும்போது ஏற்படுகிற பயம் இருக்குல்ல, அது ரொம்ப கொடூரமானது. அந்த பயத்தை நாம் நமது உடம்புக்குள்ளே அனுமதிக்கக்கூடாது. அப்படின்னா நம்ம குற்றங்களே செய்யக்கூடாது. ஒரு திருடும்போது ஒருத்தனை மாட்டிக்கிட்டால் என்ன பண்ணுவாங்க, எப்படி பயம் வரும், உடம்பே ஒரு மாதிரியாக இருக்கும்ல. அந்த பயம் வந்துச்சுன்னா நோய் வரும். அந்த மாதிரி ஒரு பயத்தோட ஒரு திருடன் எப்போ வேணாலும் நம்மளை போலீஸ் பிடிப்பாங்க, பொதுமக்கள் பிடிப்பாங்க அப்படிங்கிற பயத்தோடையே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நோய் வரும். அந்த மாதிரி அது மாதிரி நம்ம நேர்மையாக இருக்கணும். அது போன்ற பயத்தை நமது உடலுக்குள் அனுமதிக்கக்கூடாது. அனுமதித்தா உடம்பு ஒழுங்காக வேலை செய்யாது, உடல் உள்ளுறுப்புகள் ஒழுங்காக வேலை செய்யாது, சீக்கிரமே நோய் வந்துடும். அதனால் கள்ள உறவுகள் வைத்து கொண்டால் ஒரு பயம் வரும். அது மாதிரி சுய இன்பம் பண்ணுறவங்களும் மற்றவங்களுக்கு தெரியாமல் ரகசியமாக தான் பண்ணுவாங்க, யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் ஒரு திருட்டுத்தனம் தான், அதுவும் ஒரு பயத்தை ஏற்படுத்தும், அது அதுவும் ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படுத்தும், அதுவும் ஒரு குற்றம்தான். அதனால் அதுவும் நோயை ஏற்படுத்தும், கண்டிப்பாக ஏற்படுத்தும். சுய இன்பம் வந்து மோகம் மிக மிக மோசமானது. அது மாதிரி தவறான கள்ள தொடர்பு, தவறான உடலுறவு, அதாவது கள்ள தொடர்பு, அப்புறம் விபச்சாரம், இதெல்லாம் நோய்களை ஏற்படுத்தக்கூடியது. அதனால் வந்து பாலியல் உறவில் கள்ள உறவுகள் மீது மோகம் ஏற்படக்கூடாது. சுய இன்பம் செய்யவே கூடாது. சுய இன்பம்னா என்னங்கிற முதல்ல தெரிஞ்சுக்கணும். சுய இன்பம் வந்து தனிமையில் கைகளை கையை வச்சு ஆட்டி அந்த பிற அந்த பெண்குறிய ஆண்குறியை வந்து கை விரல்களால் நோண்டி அதோட காம உணர்ச்சியை ஏற்படுத்தி பண்ணுறது ஒன்று. உடலுறவின் போது கூட நீ வந்து ஒருத்தன் வந்து ஒரு ஆண் வந்து என்ன பண்ணுறான், உடலுறவின் போது காம உணர்ச்சி ஏற்படவில்லை, விரைப்புத்தன்மை ஏற்படவில்லை, அதுக்காக என்ன பண்ணுறான், தனது கையை வச்சு அந்த ஆண்குறியை முன்னும் பின்னும் அசைத்து விரைப்புத்தன்மை ஏற்படுத்தி அதன் பின்பு உடலுறவு வச்சுக்காம பாருங்க, அதுவும் சுய இன்பம் தான். அப்படி பண்ணாலும் உங்கள் மனசு ஒழுங்காக வேலை செய்யாது, அதுவும் பயத்தை, அதுவும் குற்றம்தான், அதுவும் சுய இன்பம் தான். அது மாதிரி பெண்ணும் வந்து தனது பெண்குறியில் விரலை விட்டு ஏதாவது பண்ணிகிட்ருக்கக்கூடாது. அப்படி பண்ணிகிட்டு இருந்தால் அந்த பெண்ணுக்கும் அது வந்து அதுவும் குற்ற குற்ற உணர்ச்சி ஏற்படுத்தும், அதுவும் சுய இன்பம் தான். அதனால் வந்து உடலுறவு கொள்ளும்போது எதில் கை வைக்கணும், எதில் கை வைக்கக்கூடாது, இதை தெளிவாக தெளிவாக தெரிஞ்சுக்கணும். பிற இந்த பெ பிறப்புறுப்பை எப்படி கையாள வேண்டும் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். சும்மா வந்து பொம்மை மாதிரி வச்சுட்டு என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், அதை பிடிச்சி என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு பண்ணக்கூடாது. பிறப்புறுப்பை எப்படி கையாள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன், அதெல்லாம் பாருங்கள். இந்த பிறப்புறுப்பை எங்கே எப்படி தொடணும், எப்படி கையாளணும், கழுவு அதாவது குளிக்கும்போது கூட ரொம்ப அழுத்தி தேய்ச்சி சுத்தம் பண்ணக்கூடாது, மென்மையாக சுத்தம் செய்ய வேண்டும்.
குளிக்கும்போது பிறப்புறுப்பை சுத்தம் செய்யும்போது மென்மையாக சுத்தம் செய்ய வேண்டும். அது இப்போ அந்த அளவுக்கு அந்த உறுப்பை வந்து நீங்கள் நீங்கள் வந்து உங்கள் கைகளால் கா உரசி விரைப்புத்தன்மையை ஏற்படுத்தக்கூடாது. இதுதான் அதோட அடிப்படை. உங்கள் கைகளால் உங்கள் கைகளை வச்சுக்கிட்டு அதில் விரைப்புத்தன்மையை ஏற்படுத்தக்கூடாது. காமம் என்பது உள்ளிருந்து வர வேண்டும். நீங்கள் உங்கள் கைகளால் அந்த காம உணர்ச்சியை ஏற்படுத்தக்கூடாது. ஏற்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு மனசு கெட்டு போயிடும், பார்வை கெட்டு போயிடும், உடம்பு கெட்டு போயிடும், நோய் வரும் கண்டிப்பாக. அதனால் நோய்கள் வருவதற்கு இதெல்லாம் ஒரு காரணம். இதெல்லாம் மிக மிக முக்கிய காரணம். அந்த பிறப்புறுப்பை எப்படி கையாள்வது என்பது தெரியாமலேயே அந்த பிறப்புறுப்பை கையாள்வது, சுய இன்பம் செய்வது, அப்புறம் தவறான கள்ள தொடர்புகளில் கள்ள தொடர்பை வந்து ரொம்ப ஆர்வமாக பண்ணுறது, அப்புறம் விபச்சாரம் பண்ணுறது, விபச்சாரத்தோடு ஒரு தொடர்பு வைத்துக்கொள்வது, இதெல்லாம் வந்து நோய்கள் வருவதற்கான ஒரு காரணங்கள், மிக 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 முக்கியமான காரணங்கள். அதனால் இதெல்லாம் தவிர்க்கப்பட தவிர்க்கப்பட வேண்டும்.